ஹாய், இன்னைக்கு துணி துவைச்சிட்ருக்கும் போதே என் பையன் ஒரு குட் நியூஸ் சொன்னான். அது என்னென்னா, நம்ம செல்லுக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. பார்த்தா ஸ்டாலின் உதவித்தொகையாக இருந்துச்சு. ஆயரூபா பணம் இன்றைக்கி ஏற்றிட்டாங்க. இது நிறையா பேருக்கு வந்துச்சான்றது தெரியல, கொஞ்சம் பேருக்கு தான் இது கிடச்சிருக்கு. இது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஸ்டாலின் செஞ்ச உதவி. நம்ம அப்படியே காலை வேலையும் போய்க்கிட்டே இருக்குது. துணி துவைக்க, குளிக்கிறது, சமையல் செய்கிறதுன்னு போய்க்கிட்டே இருக்குது. காலையிலேருந்து டெய்லி ரொட்டீனாக போய்க்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு கூட யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த ட்ரெஸ் எல்லாம் காய போடுறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும். அது என் பையன்கிட்ட அப்பப்போ சொல்லுவேன், அவன் ஹேங்கர் எடுத்து இங்கேயே தொங்க விட்டுருவான். அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு சில நேரம் அவன் இல்லைனாலுமே நானே செஞ்சிருவேன் இந்த வேலையெல்லாம். இதுக்கு நம்ம எப்பயும் யாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால் நானே செஞ்சிருவேன் இந்த வேலையை. அதுக்கப்புறம் தான் தெரியும் உடம்பு பேக்கெல்லாம் வலிக்கும், பெயினாக இருக்கும். அது கொஞ்சம் ஒரு நாளைக்கு இருக்கும், அப்புறம் மறுநாள் சரியாயிடும் தூங்கி எழுந்திரிச்சிட்டோம்னா. இன்றைக்கி வெயில் நார்மலாக தான் இருக்குது. சரின்ட்டு மேலே போய் காய போட போயாச்சு. வெள்ளிக்கிழமை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வேலை இருக்கும் நம்மளுக்கு லேடிஸ்க்கு. அப்புறம் சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாகிடுவோம். அதனால நம்ம அந்த வெள்ளிக்கிழமையே அதிக வேலையாக இருந்தால் நம்ம அதையே முடிச்சுக்கலாம். நேற்று ஒரு நாள் மாவாட்டுற வேலை இருக்கும், ஒரு நாள் துணி துவைக்கிறது, அப்புறம் தைக்கிற வேலை ஏதாவது இருக்கும். பொதுவாக வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எல்லா லேடிஸ்க்கும். இன்றைக்கி வெயில் நார்மலாக தான் இருந்துச்சு. அதனால் மேலே போய் காய போடுவோன்னு போட்டுட்டோம். நல்லா மடித்து திருப்பி உள் பக்கமாக காய போட்டுறது. அப்புறம் சாக்ஸு எல்லாமே மேலே தான் காய போட்டுட்டு அப்புறம் தான் கீழே போய் அடுத்த வேலையை குளிக்கிறது. வீடெல்லாம் பெருக்கிட்டு மேலே வந்துட்டேன். இனி துணியை தான் துவைச்சி போட்டுட்டு நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். மேலே அந்த வேடிக்கையை பார்த்துட்டே நம்ம துணி காய போடுறது அது ஒரு நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி நிறைய சாக்ஸு தாங்க. சாக்ஸுமே மிஷினில் போடுறதில்ல, அதுவுமே கையில் தான் துவைச்சி எடுக்கிறது. அதெல்லாம் வந்து தனியாக ஒரு பக்கெட்டில் வச்சு ஊற வச்சு எடுத்து போடுறது. நல்லா அந்த மாடி வெயிலுக்கு சாக்ஸ்லாம் நல்லா சூப்பராக காய்ஞ்சிரும். அப்புறம் குளிச்சுட்டு மேலே வந்து தலையையும் காய வச்சாச்சு. இன்றைக்கி காய வச்சுட்டு அப்புறம் கீழே போய் தான் சமையல் வேலை பார்க்கணும். ஸ்டாலினுக்கு ரொம்ப thanks.